சிவபெருமானின் அம்சமான காலபைரவரை வழிபடுறதுக்கு ஏற்ற நாளாக இந்த அஷ்டமி நாள் நமக்கு இருக்குங்க. தேய்பிறை அஷ்டமியில் நம்ம பைரவரை வழிபடுறதன் மூலமாக நமக்கு கஷ்டங்கள், வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகுங்க. எப்படி பைரவரை நம்ம வழிபடுறோன்னா, மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டதன் மூலமாக நமக்கு வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள், எதிரிகள் தொல்லைகள் எல்லாமே குறையுங்க. நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேறணும், இப்போ நகையை திருப்பணும், அடமானம் வச்சுட்ருக்க நகையை திருப்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மாதுளம் பழத்தில், அதாவது மாதுளையில் பைரவருக்கு கீழே வலது கைக்கு கீழே கிழக்கு நோக்கியவாறு தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டோன்னா நகை அடகு வச்சுள்ளதுலேருந்து திருப்பி சீக்கிரமாக மீட்கப்படும். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். பைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டதுக்கு அப்புறமா தெரு நாய்களுக்கு பிஸ்கட் அல்லது கோதுமையினால் ஆன பண்டங்களை நம்ம தானமாக கொடுக்கறதன் மூலமாக எதிரிகள் தொல்லைகள் குறையும். நமக்கு ஏற்பட்டிருக்கிற கண் திஷ்டி, பில்லி சூன்யம் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி போகுங்க.